காந்திஜி நூற்றாண்டு நினைவுத்தூண் பராமரிக்காமல் இருக்கும் அவல நிலை. தூத்துக்குடி நகராட்சியாக இருந்தபோது இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காந்திஜி நூற்றாண்டு நினைவு தூண் நகராட்சி அலுவலகத்தில் அப்போது நகராட்சி தலைவராக இருந்த சிவசாமி திறந்து வைத்தார். ஆரம்ப காலத்தில் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வந்தது. தற்போது அந்த நகராட்சி அலுவலகம் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் இந்த அலுவலகத்தின் முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள காந்திஜி நூற்றாண்டு நினைவு தூண் பராமரிக்கப்படாமல் தொடர்ந்து அப்படியே இருந்து வருகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டத்தின் கீழ் பல பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் சில ஆயிரங்கள் மட்டும் செலவு செய்து காந்திஜி நூற்றாண்டு நினைவு தூணை பராமரிக்க மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மனம் இல்லாமல் உள்ளது. காந்திஜியை போற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள காந்திஜி நூற்றாண்டு நினைவு தூணை பராமரிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாகவே உள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் பராமரிக்க முன் வருமா அல்லது சமூக ஆர்வலர்கள் முன் வருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். யார் வந்தாலும் உடனடியாக காந்திஜி நூற்றாண்டு நினைவு தூணை பராமரிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.